அவன் மகுடம் தொண்டையில
குத்துவாளா
லிங்கமாத எடுப்பா,
எடுப்பாளா
அவன் மணி குடல உருவுக
உடலே உருவாளா
தலைய மாலையாக
போடுவாளா
அம்மா உதுரமத குடிகா
குடிக்காளா
ஏ முத்து மாறியே அவ உதுற காளி போல
யாமுத்து மாறியா வாராள ஏ முத்து மாறியா
ஏ அடி அம்மா தங்கையர்கள்
யா தங்கையாரா
மகுட சம்காரம் முடித்திட்டம
நான் முடித்திட்டவன்
நம்ம கைலாசம்
போகணுமா
அந்த ஈசனை தான்
பார்க்கணுமா
அம்மா பார்க்கணுமா
ஈசனத்தான் பார்க்கணுமா
இப்ப எடப்பாகும்.
வாங்கணுமா ஏம்மா முத்து மாறி போடு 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 போடு
அவன் வீர பல்லம்
விரிசடையா
ஐயன் விரித்தாடி வரும்
தலைமுடியா
அவன் கைலாசம் போது
ஓடி வந்தேயா.
ஆண்டவனாகிய சிவபெருமாள் எட்டு பேர்களையும் பார்த்தார்.
அமோ
எடப்பாக இருப்பிடம் கேட்டாளே, எத்தபரி கோலமா வந்ததுனால இனி இவளுக்கு இங்க இடம் இல்லை. இவ கோபம் தனியனுமானா யாரை பார்த்தா கோபம் தீரும்?
பிள்ளைகளை பார்த்தா கோவம் வந்துடும்.
குழந்தையே கண்டா கோபம் தீரும் அல்லவா?
ஆமையா
எம்மா ய பார்வதி, உன் தங்கை எட்டு பேரும் மகுட சம்காரம் முடித்து வருகிறாள்.
ஆமா
அவர் எத்த பேரு கோலமா வந்ததால இனி அவளுக்கு இங்க இடம் இல்லை.
வந்தனால
அதனால அவ கோபம் தீரணுமானா உன் மடியில நான் ஆறு மாத குழந்தையாயிருப்பேன். உன் தங்கச்சி வந்து கேட்டா நீ என்ன சொல்லுவ?
தெரியாது தெரியாது
பகவான் படிகளக்க பேர்காரன்னு மட்டும் சொல்லு.
தெரியாது தெரியாது நான் சொல்லிடுவேன்.
அப்படியே ஆகட்டும் என்று பார்வதிதேவி ஆண்டவனே ஆறு மாத குழந்தையாக்கினா தன் மடியிலே போட்டா அங்கிருந்து வந்தா என் தாய முத்துமாரி அம்மா.
பிள்ளையாக்கி மடியில படுக்கிட்டா. ஆமா ஏ பராசக்தி
எக்காய பார்வதி, அத்தான் பகவான எங்க?
ஆ.
அதோடு
இந்த சிறப்பான வேளையிலே
சிறப்பான நேரத்துல
அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய செவந்திப்பட்டி அழகாபுரத்தான்
ஆமா ஆமா சிவந்திப்பட்டி அழகாபுரத்தான் ஆமா சிற்பக்கலை
அம்மா சிற்பக்கலை செய்து வரக்கூடிய பாசத்திற்குரிய எனது அன்பு சகோதரர்.
ஆமா
நம்மளை எங்கன கண்டாலும் நம்மளுக்கு உயிருக்கு மேலான அன்பு காட்டக்கூடியவர்.
ஆமா ஆமா ஓசரித்து ஓசரித்து ஆமா நல்லா இருக்கீங்களா?
சிரிச்ச முகத்தோட நல்லா இருக்கியலா, எனக்கு மூத்த வயசா இருந்தாலும் அண்ணாச்சி நம்மளை மரியாதையா வாங்க அம்மா, ஆ எங்க கண்டாலும் எனக்கு உபசரிக்கக்கூடிய ஆமா சிற்பக்கலை சிறந்த முறையில் செய்து வரக்கூடிய ஆச்சாரியார் பாசத்திற்குரிய எனது அன்பு சகோதரர் அண்ணா காளிமுத்து சிற்பக்கலை
ஆமா ஆமாங்க. தொழில் நல்லா இருக்கா? தொழில் போறீங்களா? ஆமா ஆமா பெரிய சிற்பக்கலைகள் எல்லாம் ஆமா ஆமா சரி சரி. ஓ காளிமுத்து அண்ணா சிற்பக்கலை
செவந்திப்பட்டி அழகாபுரத்தான் அருள் பெற்ற அன்னாருடைய மருமக பிள்ளை எனது அன்பு சகோதரர்.
பெற்ற அம்மா
என் மீது பாசங்கள் நிறைந்த எங்கன கண்டாலும் சரி அர்ச்சகர் எனது அன்பு தம்பி கோகுல் அவர்கள்.
அம்மா அம்மா ஆமா சித்தூர்ல பாத்தீங்க பாத்தீங்களாங்க?
ஆமா வெள்ளூர்ல வெள்ளூர்ல ஆ ஆமா வெள்ளூர்ல நம்ம மாரியப்பண்ணாச்சியுடைய சொந்த கோயில்ல முன்னூறு வருஷத்துக்கு முன்னாலே புதைந்திருந்த தெய்வத்தை எடுத்து நிலைநிறுத்தி
ஆ வெள்ளூர்ல வெள்ளூர்ல அந்த சாமியெல்லாம் உருவாக்கி சாமி எங்க எனக்கு தெரியலங்க. ஆமா கோயில்ல எந்த சாமி எங்கன்னு கோயிலுக்காருக்கு தெரியும், அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கு.
அவளுக்கு தான் தெரியும், அவளுக்கு தான் எந்தெந்த சாமி எங்கே இருக்குன்னு தெரியும்.
ஆமா அதை மேல எடுத்து வச்சு
அப்படி தெய்வப்பணி திருப்பணியாக செய்து வரக்கூடிய எனது அன்பு சகோதரர் தம்பி கோகுல் அர்ச்சகர் அவர்கள் அன்பு திருக்கரத்தினாலும் அக்காளை பாராட்டி,
ஆமா சரி பெரிய சிவந்தி மாலை. என்ன மாலை பாரு, என்ன மாலை?
இதுக்கு பேர் மஞ்சள் செவந்தி.
ஆ மங்களகாரியா இருக்கணும்.
ஆமா செவந்தி பெட்டினா சும்மாவா?
சும்மாவா? உண்மைதானே?
செவந்திப்பட்டி அழகாபுரத்தானுடைய அருள் பெற்ற, நம்ம அந்த கோயிலில் படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த அழகாபுரத்தானுடைய அருள் பெற்ற சிற்பக்கலை செய்து வரக்கூடிய எனது அன்பு சகோதரர் அண்ணா காளிமுத்து அண்ணார்கள் சார்பாக அண்ணாருடைய மருமக பிள்ளை அர்ச்சகர் கோகுல் அர்ச்சகர்னா தெரியாத ஆள் கிடையாது.
ஆமா பெற்ற ம் ஆமா ஓ மர்மம் வந்து ஆமா சரி இப்ப ஆளை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சுக்கலாம்.
ஆமா பாசத்தோடு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே நாமளுக்கு ஐநூறு ரூபாய் ஐநூறு லட்சம் ஐந்து கோடியாகவும் அதோடு அம்பாள் கழுத்தில் இருந்த மாலையை நம் சகோதரிக்கு போட வேண்டும் என்று எனக்கு அழகான செவந்திப்பு மாலை
ஆமா மேடையில பெரிய மாலை கொண்டாந்து போட்டு என்று ஆமா சிவந்தி மாலை
மாணிக்க மாலையாகவே போட்டு என்னை ஆதரித்து கௌரவப்படுத்தி உள்ளார்கள்.
ஐநூறு லட்சம் கொடுத்துள்ளார்கள்.
ஐநூறு ரூபாயை ஐநூறு லட்சம் ஐந்து கோடியாகவும் அள்ளி தந்துள்ளார்கள்.
சிறப்போடு நம்மளுக்கு ஆதரித்துள்ளார்கள்.
அன்னார்களுக்கு முன்பாகவே இந்த கோவில் நிர்வாக அதிகாரி பாசத்திற்குரிய அன்பும் பண்பும் பாசங்கள் நிறைந்த ஐயா மோ ரத்தினவேல் அவர்களும் மற்றும் கோபால கிருஷ்ணன் அவர்களும் வாட்ச்மேன் மருதுபாண்டி அவர்களும் கோபி அவர்களும்.
அம்மா. சரி. அம்மா. சரி. அம்மா. சரி. வாட்ச்மேன் வாட்ச்மேன் அம்மா. சரி.
வாட்ச்மேன்னா சாதாரண வாட்ச்மேனா ஏ ஒன் வாட்ச்மேன்.
இப்ப விடிய விடிய காவலுக்கு இருக்கணும்.
ஆ பாசத்தோடு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே அன்னார்களோடு பா சுப்பிரமணியன் அவர்களும் அன்னாருடைய துணைவியார் எஸ் பிச்சம்மாள் அவர்களும் இவர்களுடைய குமாரி எஸ் முத்தம்மாள் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறார்.
ஆமா, பின்னாடி இருக்கணும் நீங்க. அம்மா. சரி. சரி. அம்மா. சரி. அம்மா. ஆமா ஆமா. மருமகளா
இறைவனுடைய அருளால் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, அதோடு நெடுவயல் அச்சம்புதூர் அரசு மேல்நிலை பள்ளி எஸ் கனகாமணி அவர்களும் ஓ எட்டாம் வகுப்பு படிக்காவோ.
ஆர்த்தி. அம்மா. பள்ளி அம்மா. அப்படியா?
ஆமா.
ஆ ஆ
லட்சுமி அவர்கள் அருகிற
ஆ
உயர்நிலை பள்ளி எலத்தூர் பாடு நாமலுக்கு அன்பு திரு கரத்தினாலே நாமலுக்கு நூத்தி ஒரு லட்சமும், அதோடு இந்த இளஞ்சி மாநகரத்திலே எங்க பெரியம்மாளுக்கு சொந்த ஊர் ஆழ்வார்குறிச்சி.
பள்ளி ஏலத்தூர்ல நூத்தி ஒரு லட்சம் கொடுத்து ஆமா. சரி. சரி. இப்ப நம்ம கோயில எத்தனை வருஷம் பில்லு படிச்சிருக்கோம்?
ஆமா, அம்மாளுக்கு கல்யாணம் செய்து கொடுத்ததுதான் இந்த இளஞ்சி.
அம்மா. அவ ஐயா வீட்டு கோயில அப்போ.
அவ அப்பா பெரிய வில்லிசை கலைஞர்.
ஆமா, உண்மைதானே?
ஆமா, சாதாரண ஆள் கிடையாது.
பெரிய வில்லிசை கலைஞர்.
ஆமா, கலைகளை ரசிக்கக்கூடியவர்.
ஆமா ஆமா.
அவ கோயிலுக்கு நம்ம வருஷா வருஷம் பதிவாக வில்லுக்கு போகிறோம்.
ஆமா.
போன வருஷம் போக முடியல, அம்மாளுக்கு பெரிய ஒரு வருத்தம்.
அந்த வேடசாமி கோயில் தானே?
ஆமாம், வேடசாமி கோயில், சுடலை மாடசாமி, சப்பானி மாடசாமி, இந்த சாமிகளுக்கெல்லாம் நம்மளை அன்பு பாராட்டி, ஆமாம், அவ அப்பா வீட்டு கோயில்.
ஆமா ஆமா. எல்லாமே ஐயா வீட்டு கோயில். ஆமா ஆமா.
அப்படி பாசத்தோட மகளை ஆதரிக்க வேண்டும் என்று எனது அருமை பெரியம்மா மரகதம்மாள் அவர்கள் அன்பு கரத்தாலே இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையில் பண்புலியிலிருந்து யாரை அவளை பார்த்தாலும் சரி, இல்லை பண்புலின்னு ஊர் அவளுக்கு கேட்டாலும் சரி, என் மக மாரியம்மா எப்படி இருக்கான்னு தான் முத கேள்வி கேட்பாங்க.
என்று ஆமா. மாரியம்மா நல்லா இருக்கும். அப்பலே ரெண்டு பேரும் பார்க்க வந்துட்டாவோ மேல மாடியில வந்து.
ஆ அப்படி பாசத்தோடு அம்மா எனக்கு இருநூறு ரூபாயை இருநூறு லட்சமாகவே வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா.
அவர்களுடைய குடும்ப குலகோத்திரங்களும்
பரிசீலித்த சீமானுடைய உலகோத்திரங்கள் எல்லாம்
உற்றார் உறவினர்கள் மனைவி மக்களோடு தம்பி அர்ச்சகர் கோகுல் அவர்களுடைய வழி வழி வம்சங்களும் வாழ வேணும் ஐயா, வளர வேணும்.
ஆமையா செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாம் வளர வேணும்,
அவர்கள் வம்சம் என்றென்றைக்கும்
எனக்கும் உயர வேணும்,
அன்னார்கள் எடுத்த காரியங்கள்
அடியோ வெற்றி பெற்றியா
நினைத்த காரியங்கள் நிறைவேறிய
நிறைவேறியா இடங்களெல்லாம்
போன போன நல்ல அவர்கள் புகழ் பெருகி
வாழணுமா
ஐயா உற்றார் பெற்றார் ஒரு
உறவினருமா
கொடுத்த இடம்
எடுத்த இடம்
அவர்கள் நோயற்ற
வாழோடையா நல்ல செல்வத்தோடையா குழந்தை முதல்
குறைவற்ற தொட்டில் நல்ல கட்டில் நல்ல
கிழவர் வர
வாழையடி
வாழையாக
ஐயா வாழையாக
வாழையாக
வளர வேணும் கையிலே.
கையிலே போக வாழையடி வாழையாக போடு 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 போடு.
ஆண்டவன் பார்வதி மடியிலே ஆறு மாத குழந்தையாக அமர்ந்திருக்கிறார். ஏ அக்கா, அத்தானே எங்க?
அதான் வெளியூருக்கு போயிருக்காரு.
வெளியூருக்கு போயிருக்காரா? படிகளுக்கு போயிருக்கார் அம்மா.
அத்தான் வடக்கு தஞ்சாவூருக்கு போயிருக்காரு.
ஆ, ஓ, வெளியூருக்கு போயிருக்காரோ?
வெளியூர்ல எங்க? தஞ்சாவூருக்கு போயிருக்காரு.
ஒரு வாரம் ஆச்சு போய்.
ஒரு வாரம் ஆச்சோ, நாளைக்கு வந்துருவாரு.
நாளை காலையில வந்துருவாரு.
ஆண்டவன் எங்க தெரியாது.
ஆமா, நான் போகும்போது நீ சும்மா தானே இருந்த. என்ன சரிதான்?
சும்மா இருக்கு. நான் நீ போயிடலாம், சும்மா தான் இருந்தேன்.
ஆ,
இப்போ இருக்குது ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்க.
மடியில ஒரு பிள்ளை இருக்க.
அது ஆமா, பக்கத்து வீட்டுக்கார புள்ள.
இந்த பிள்ளை யாருடைய பிள்ளை? நல்லா இருக்க. குழந்தைய கூட ஒரு முத்தம் கொடுத்துட்டு தாரே.
தொட்டுறக்கூடாது, தொட்டுறக்கூடாது.
ஏன்?
பிள்ளைக்கு வந்து
சீர் தட்டிருமோ?
ஆ,
கைப்பட்டுச்சுன்னா
அப்ப பிள்ளைக்கு என்ன ஆகும்?
நீ ரத்த வெறி கோலமா வந்துகிட்டு இருக்க. இந்த பிள்ளைக்கு ரத்த வாடை பிடிக்காது
ஆமா ஆமா, ஆனா அந்த பிள்ளைக்கு ஆகாது.
அப்படின்னு முந்திய போட்டு மூடி வச்சா.
மறைச்சு வச்சா.
அம்மாளுக்கு கோபம் வந்துடுது.
ஆமா
ஊரா விட்டு பிள்ளைன்னா இவளுக்கு ஏன் இவ்வளவு உருத்தா இருக்கு?
இருக்கு.
கடைக்கண்ணால் பார்த்தா அவ ஆயிரம் கண்ணுடையாள் இல்லையா?
அது மகமாரிலாவா?
சிவனுக்கு இருக்கும் நெற்றிக்கண்ணை கண்டா.
யார் இந்த முத்துமாரியம்மா பாத்துக்கிட்டா?
இந்த இளஞ்சிமா நகரத்திலே ராமசாமி இரண்டாம் தெருவிலே அமர்ந்திருக்கிறாளே என் தாயி சுயம்பு முத்துமாரியம்மா.
ஐ
கடைக்கண்ணால் பார்த்தா சிவனுக்கு இருக்கும் நெற்றிக்கண்ணை கண்டா.
ஆஹா, அக்கா எங்க பொறுக்கா
ஏ அக்கா, ஆடருக்கும் கல்வனுக்கு நீ ஆக்கி போடும் கள்ளி.
இப்பமே இந்த வரது வந்தனா?
இப்பவுமே பயப்பட வேண்டி இருக்கு. இன்னும் நாளை எவ்வளவு நாள்
நீ முன்னூத்தி அறுபது நாளும் பயப்படணும்.
பயப்படத்தான் வேண்டி இருக்கு.
அம்மா
கத்தரிக்க ஆணமே என் கணவனை காணுமே,
என் கணவனை காணுமே, எங்க நான் போனாருன்னே தெரியலையே.
சீனரிக்க ஆணமே என் சீமானை காணும்னாலாம்.
செல்ல சீமான காணும்னு சொல்வாள,
பூசணிக்க ஆணமே
என் புருஷனை காணுமா?
அப்படின்னு சொல்வதை போல கடவுளை காணும் காணும் இங்கே
காணும் காணும்னு சொல்லாத.
இறைவன் படைத்த பிள்ளை யாருக்கானாலும் இருகண்டானே உண்டு.
உண்மைதானே?
சிவனை தவிர மூன்று கண் யாருக்கும் கிடையாது.
யாருக்கும் கிடையாது.
அப்ப இந்த பிள்ளை முக்கண்ணே பகவான் தானே.
வேற யாராலும் இருக்க முடியாது.
அக்கா அக்கா பார்வதிய கொண்டவனை மடியில் வைத்து குழந்தை என்று சொல், பூமானை மடியில் பிள்ளை என்று ஆண்டவனை அடுத்த குழந்தை என்று கொண்டவனை மடியில் கொண்டவர யக்கானி குழந்தை என்று சொல்லலாம்.
வைத்தே சொல்லலாமோ? மடியில் வைத்தே சொல்லலாமோ? மடியில் வைத்தே என்று சொல்லலாமோ? மடியில் வைத்து மடியில் வைத்தே சொல்லலாமோ? அடுத்த குழந்தை என்று சொல்லலாமோ?
யக்கானி சிவனார மடியில் வைத்து சிசுவு என்று பகவானை மடியில் பாலன் என்று கோபம் கொண்ட முத்து மாறி பகவானை எங்கு பார்வதியா அங்கு அங்களுக்கு எங்களுக்கு ஆறு மாத பிள்ளையா ஆண்டவன் இருக்கார.
மடியில் வைத்து சொல்லலாமோ? மடியில் வைத்து என்று சொல்லலாமோ? மாறியா எங்களுக்கா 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 அவ அந்த மலைகளுக்கா இந்த மலைகளுக்கா?
பார்வதி அங்களுக்கா இந்த அம்மா அங்களுக்கா?
ஆமா,
சிவன் மேனி என்ன ஆகும்?
என்ன ஆகும் தெரியலையே.
மூணே முக்கா நாளிகை முடிஞ்சு போச்சு.
ஆமையா,
ஆண்டவன் பார்த்தார் நம்மளை அங்கு இங்கும் இழுக்காள, நம்மளை விட்டுட்டு இவ ஓடணும்.
இழுக்காள கைவிட்டு ஓடணும்.
அப்படி ஒரு சொரூபத்தை நாம் எடுக்க வேணுமானா கையை விட்டு நழுவி விடு விறு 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 விறுன்னு போனார் பாருங்க ஈசானிய மூலையில வடகிழக்கு திசையில.
ஆமோ, ஆமா, ஈசானத்துல போய்
ஆண்டவனாகிய சிவபெருமான் ஆகாயம் பூமிக்கும் ஆஹா ஆகாயம் பூமிக்கும் நின்ற சிவபெருமான் ஐயா பிள்ளையா வடிவம் கொண்டார் பாருங்க.
அண்ட மோடு தட்ட. ஆமா ஆமா,
பிறந்த கோலத்தோடு
கரு முழுவா நிக்காரு. அன்னைக்கு இருட்டு அம்மாவாசை.
ஐயா நிர்வாண சொரூபத்தோடு வந்து நிற்கின்றார்.
ஆமா, ஆண்டவனே அப்படி நிக்காரோ?
அம்மாளுக்கு வெட்கப்பட்டு அன்று திரும்பினா வடமுகமாக.
அதான் திருமலை கோயில பார்த்தா தெற்கனிக்கு நிக்காருல கரு முழுவா
ஆண்டவா, இப்படி ஒரு பிள்ளையை பிறவி செய்து விட்டீர்களே, இந்த பிள்ளைக்கு என்ன பேர்?
தெரியலையே.
வண்டூரி மலையிலே வைரப்பாறையிலே வந்து இவர் பிறந்ததினால இவருக்கு வண்டிக்கார வைரவம்
ஆமோ, யா வைரவ சுவாமியா
வண்டிக்கார
வைரவனோ
வகையுடனே
யா பெயர் கொடுத்து வைரவ சாமியா.
வண்டிக்கார வைரவா, நீ பூலோகம் சென்று உன் அம்மாளுக்கு நீ முன்பாக ஈசானிய மூலையிலே அமர்ந்திருந்தையானா உலக மக்களெல்லாம் உனக்கு உளுந்தவடை போட்டு நல்லெண்ணெய் தீபம் மிளகு தீபம் ஏற்றி உன்னை வணங்கின பேர்களுக்கு நோய் நொடி பிணிகளை தீர்த்து வைக்க வேண்டும் என்று வரத்தை கொடுக்க அம்மா எட்டு பேரும் மகுட சம்காரம் முடித்த எடப்பாகம் தருவதாக சொன்னீர்களே, அந்த வரத்தை தாரும் என்றார்.
ஆமையா, எல்லாரும் சேர்ந்து போட்டு ஏத்தி வாக்களித்து வரம் கொடுத்து சொன்னீங்களா? கேட்டா பத்தியலா?
அம்மா மகுட சம்காரம் முடித்து இரத்தவெறி கோலமாக நீ வந்ததுனால் உனக்கு நீங்க இடமில்லை, நீ பூலோகம்தான் போகணும்.
ஆமா, அமையோ
அப்படி பூலோகம் நான் போக வேணுமானா ஆக்கு வரம் அழிக்கு வரம் ஆயிரத்தி எட்டு வரம் கொல்லு வரம் எள்ளு வரம் கோடி வரங்கள் எனக்கு வேணும் அம்மா.
ஐயோ எட்டு வரோம்.
எனக்கு என்ன வரம் வேணும் தெரியுமா?
ஆமோ என்ன வேணும்?
எனக்கு காய்ச்சல் காரி வாந்தி காரி
அரியா வாந்தி காரியா
இருமல் காரி தும்மல் காரி
யா துல்காரியா
ஐயா கால்ரா காரி பேதி
யா பேதிகாரியா
அப்படி இருபத்தோரு முத்து வாரம் ஈஸ்வரரே கொடுக்கணுமே.
ஆரோ வேணுவே
எட்டு பேரும் கேட்ட போது பகவான் வரும் வீதி அறியாமல்
அதோ யாமே.
இருபத்தோரு முத்ததையும் ஈசன் கொடுத்தார்.
இந்த முத்துமாரிக்கு அள்ளி கொடுத்துட்டாரு.
பார்த்தா என் தாய் முத்துமாரி அம்மா பகவான்கிட்ட எப்ப வரம் கேட்டாலும் தந்தம்னாரு, அதுல ஒரு பிரயோசனமும் இல்லை.
யார பரிசு செய்ய கிடையாது.
இப்ப இந்த வரமும் நம்மளுக்கு உண்மையா இருக்கணும்னு பார்க்கணும்.
ஆமா,
இது நல்ல வரமா கள்ள வரமான்னு பார்க்கணுமானா வரம் கொடுத்த ஆண்டவன் மேல இந்த முத்தை போட்டு பரிசோதிக்க வேணும் என்று
இருபத்தோரு முத்து அள்ளி போடணுமா?
எட்டு பேரும் சிவபெருமாளுக்கு மறைமுகமாக நின்று முத்தை அள்ளி வீசினா.
முத்துமாரி இருபத்தோரு முத்து அள்ளி போட்டா
ஆண்டவனுக்கு காலோடு கால் பின்னுது, கண்ணெல்லாம் எரியுது, கைகாலும் நோவுது, காய்ச்ச மரமாறி அடுக்கி.
தக தக தகதான் இருக்கு. ஆமோ
அவன் பார்வதிதேவி பார்த்தா சிவபெருமாள் அகிலமெல்லாம் படி இழந்து வருவார, ஒருவேளை அலுப்பா இருக்குமோ?
அசதியா இருக்குமா?
குடிநீர் போட்டு கொடுத்தா காய்ச்ச கூடுது.
காய்ச்ச கூடுது, விடவே மாட்டுக்கு.
ஒரு நாள காய்ச்சலில உடம்பெல்லாம் பழுத்திருக்கு.
இல்ல கோ
இரண்டு நாள் காய்ச்சலில் முத்து ஏகமா தெரியுதையா.
தெளியிலே தெரியுதையோ
மூன்றாவது நாளையில
இலே
முகமெல்லாம்
தெரியுதையா
அம்பிகையா எட்டு பேர்
யாரோ
அரணாருக்கு போட்ட முத்து அரணாருக்கு போட்ட முத்து கத்தரி விதைய போல கன்னத்தில சிலது முத்து சீனரு
முத்தே முத்தே போலே முத்தோ போலே
சின்ன பக்கம் பழு
பழுத்திரே கோ
அவதி விதைய போல அங்கமெல்லாம் பழுத்திருக்கு.
வாலே கோ
பப்பாளி விதைய போல பக்கமெல்லாம் பழுத்திருக்கு.
போலே திரே கோ
யாருக்கு ஒன்றாவது முத்தெடுத்தா அம்மா உச்சியில போடுவாளாம்.
வாழோ முத்துமாரி முத்தே
உச்சியில போட்ட முத்து உச்சி பிள்ளையாகுதையா.
ஐயோ
இரண்டாவது முத்தெடு
முத்தடத்தா
நெத்தியில போடுதால அது நெத்தி சுட்டி.
வாழோ முத்துமாரி அவுதையா
மூன்றாவது முத்தெடுத்தா முகமெல்லாம் போடுவாளாம்.
ஆமாமையா வாழே
முக பருவா ஆகுதையா.
ஐயோ
கண்ணில போட்ட முத்து அது கற்கண்டா
முத்தியா அவுதையா
ஐயா கன்னத்தில போட்ட முத்து கண்ண பருவாக ஆகுதையா.
மோத்தோ ஐயோ
நாலாவது முத்தெடுத்தா பகவான் நாவில போடுதா, அது நாமுள்ளா ஆகுதையா.
முத்தடத்தா படுதாளே மாரியம்மா. ஐயோ
ஐந்தாவது முத்தெடுத்து அங்கமெல்லாம் போடுவாளாம்.
ஓ
அங்கத்தில போட்ட முத்து அங்க முத்து ஆகுதையா.
ஏ ஐயா மூத்து
அவ கண்டத்தில போட்ட முத்து கண்ட மாலை ஆகுதையா.
ஐயா
என் தாயான முத்து மாரி பகவான் மார்பிலே போட்ட முத்து அது மார்வாணி ஆகுதையா.
ஏ தோ ஐயா
வயிறதில போட்ட முத்து வயற்று வலி ஆகுதையா.
மூத்தோ ஐயா
ஆறாவது முத்தெடுத்தா அறையில போடுதால அத அறையா போகுதையா.
ஆளோ ஐயோ
ஏழாவது முத்தெடுத்தா இடுப்புல போடுவாளா, இடுப்புல போட்ட முத்து எடவாராகுதையா.
ஏ ஓ ஐயா
எட்டாவது முத்தெடுத்தா பகவான் தொடையில போடுதா,
முத்துமாரி ஆளோ
தொடையில போட்ட முத்து தொடவாளையாகுதையா.
ஏ ஐயோ
ஒன்பதாம் முத்தெடுத்தா முட்டுல போடுதாளே அது முட்டு சுட்டி ஆகுதையா.
ஆளே முத்துமாரே ஐயோ
பத்தாவது முத்தெடுத்தா பகவான் பாதத்தில போடுதாள, பாதத்தில போட்ட முத்து பாத சக்கரமாகுதையா.
ஆளோ ஏ ஐயோ
அருக்கு உச்சியில இருந்தல்லவோ உள்ளாங்கள் பாதவர ஊசி குத்த இடமே இல்ல, உருள முடியலைய பெறல முடியலைய.
ஓ ஏ யோ ஐயா
அம்மா பார்வதி, உன் தங்கைமார்கள் போட்ட முத்தானது எனக்கு அங்கம் கொதிக்க ஆவித.
ஏ பராசக்தி அமோ.